أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويا قوم لا يجرمنكم شقاقي أن يصيبكم مثل ما أصاب قوم نوح أو قوم هود أو قوم صالح وما قوم لوط منكم ببعيد واستغفروا ربكم ثم توبوا إليه إن ربي رحيم ودود. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், எனது சமுதாயமே, லா யஜ்ரிமன்னக்கும் ஷிகாகி அன் யுஸீபக்கும் மிஸ்ல் மா அஸாப கௌம் நூஹ். என்னுடைய உபதேசங்கள், என்னுடைய கட்டளைகள் உங்களை குற்றவாளிகளாக ஆக்கிவிட வேண்டாம். எப்படி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயத்திற்கும் ஹூதுடைய சமுதாயத்திற்கும் இன்னும் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சமுதாயத்திற்கும் ஏற்பட்ட அந்த முசீபத்து உங்களுக்கும் ஏற்பட்டுவிடும். அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த வேதனை உங்களுக்கு வந்துவிடும். ஒமா கௌமு லூத்தின் மின்கும் பிபஈத். அதே போன்று லூத்துடைய சமுதாயத்திற்கு ஏற்பட்ட அந்த நாசம் ரொம்ப தூரம் இல்லை, அது ரொம்ப பக்கத்தில் தான் இருந்தது, நடந்தது. எனவே வஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்கள் இறைவனிடத்தில் நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள். சும்ம தூபு இலைஹி, அவன்பால் நீங்கள் மீளுங்கள். இன்ன ரப்பி ரஹீமும் வதூத், நிச்சயமாக என்னுடைய இறைவன் ரொம்பவும் கிருபை உள்ளவன், பாசம் உள்ளவன் என்று ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்திற்கு கூறினார்கள். இதற்கு முந்தைய அந்த வசனத்தில் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அந்த மக்கள் சொன்னார்கள், ஷுஐபே, உன்னுடைய தொழுகைதான் எங்களுடைய முன்னோர்களின் வணக்க வழிபாடுகள் எல்லாம் தடுக்கின்றதா? எங்களுடைய தொழிலில் நாங்கள் செய்யக்கூடிய அந்த ஏற்றத்தாழ்வுகள், அளவுலையும் நிறுத்தலையும் ஏற்றத்தாழ்வு செய்து நாங்கள் மோசடி செய்து விற்பது உன்னுடைய அந்த தொழுகைதான் தடுக்கின்றதா? அதே போன்று எங்களுடைய பொருளாதாரத்தில் நாங்கள் எங்கள் இஷ்டத்திற்கு செய்வதை விட்டும் உன்னுடைய அந்த கட்டளைகள் தான் தடுக்கின்றதா என்று கேட்டார்கள். அதற்கு ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய அந்த மனோ இச்சைகளுக்கெல்லாம் நான் கட்டுப்பட மாட்டேன். நான் எதை உங்களுக்கு சொல்லுகின்றேனோ அதற்கு மாற்றமாக எதையும் நான் செய்ய மாட்டேன். எனவே அந்த அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அவன் மீது நான் நம்பிக்கை வைத்திருக்கின்றேன், அவன்பால் நான் மீளக்கூடியவனாக இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வசனத்திலே அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், எனது சமுதாயமே, லா யஜ்ரிமன்னக்கும் ஷிகாகி அன் யுஸீபக்கும் மிஸ்ல மா அஸாப கௌம் நூஹின் அவ் கௌம ஹூதின் அவ் கௌம சாலிஹ். எனது சமுதாயமே, நான் எந்த கட்டளையை நான் இடுகின்றேனோ அதற்கு நீங்கள் மாற்றமாக செய்யும் பொழுது நீங்கள் குற்றவாளிகளாக ஆகிவிட வேண்டாம். எப்படி சொல்றாரு பாருங்க.
என்னுடைய கட்டளைக்கு நீங்கள் மாறு செய்தால் நீங்கள் குற்றவாளிகளாக ஆகிவிடுவீர்கள். இது போன்றுதான் இதற்கு முந்தைய அந்த இறைத்தூதர்கள் எல்லாம் சொல்லும் பொழுது அதற்கு மாற்றம் செய்ததன் காரணமாக அந்த சமுதாயம் குற்றவாளியாக ஆனார்கள், அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். உங்களுக்கு முன்புள்ள அந்த சமுதாயம், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்திற்கு முன்பு வாழ்ந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் அதை எடுத்து காட்டுகின்றார். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயம் அழிக்கப்பட்டது. ஏன்? அவர் போட்ட கட்டளை, அவர் சொன்ன விதிமுறைகளுக்கு மாற்றமாக அந்த மக்கள் நடந்ததன் காரணமாக அவர்கள் குற்றவாளிகளாக ஆகிவிட்டார்கள். ஆகையினால் நீங்களும் அப்படி ஒரு குற்றச் செயலை செய்து நீங்களும் குற்றவாளிகளாக ஆகிவிட வேண்டாம். இறைவனுடைய கட்டளைக்கு மாறு செய்து விட வேண்டாம். அதே போன்று ஹூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த சமுதாயம் அழிக்கப்பட்டது, சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயம் அழிக்கப்பட்டது. ஏன்? இதற்கு முன்பு வாழ்ந்த லூத்துடைய சமுதாயம் அழிக்கப்பட்ட வரலாறு உங்கள் கண்முன்னே இருக்கின்றது. எனவே ஒரு சிரியா பகுதியில் தான் வாழ்ந்தார்கள். மதியன்கிற அந்த அஸ்ஹாபுல் ஐகா தோட்டத்து வாசிகள், மதியன் என்ற பகுதி இருக்குதே, அது சிரியாவை ஒட்டி இருக்கின்றது. சிரியாவில் வாழ்ந்த அந்த சமுதாயம் தான் அழிக்கப்பட்டது. டெட் சி என்று சொல்லுகின்றமே, மரண கடல். அந்த கடல் எங்க இருக்குது? அது பக்கத்துல தான் இருக்குது. அதை நீங்க கண்கூடா பாக்குறீங்க. அந்த வரலாற்று சூழல் எல்லாம் உங்களுக்கு முன்புதான் இருக்கின்றது. இவைகளையெல்லாம் பார்த்து இன்னும் நீங்கள் ஏன் திருந்தவில்லை அப்படின்னு கேட்கிறாங்க. இப்ப சமீபத்திலே ஒரு வேதனை நடக்கின்றது, ஒரு பூகம்பம் ஏற்படுகின்றது, ஒரு சுனாமி வருகின்றது என்று சொன்னால் அதன் மூலியமாக குற்றம் செய்யக்கூடியவர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் அவைகள் எல்லாம் அல்லாஹ் அவருடைய கண் முன்பு என்ன செய்கிறான், காட்டுகின்றான். எனவே இதன் போன்ற வரலாற்று சூழல் எல்லாம் உங்களுக்கு முன்பு நடந்திருக்கின்றது. நீங்களும் அந்த ஒரு வேதனைக்கு, இறைவனுடைய தண்டனைக்கு ஆளாகிவிட வேண்டாம், நீங்கள் குற்றவாளிகளாக ஆகிவிட வேண்டாம். எனவே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் என்ன செய்யுங்கள், மன்னிப்பு கேளுங்கள், அவரிடத்தில் நீங்கள் மீளுங்கள். நிச்சயமாக நீங்கள் எவ்வளவு பெரிய குற்றவாளிகளாக இருந்தாலும் அதை அவன் மன்னித்து விடுவான். அவன் கிருபை உள்ளவனாக இருக்கின்றான். ரஹீம், அவன் யாரு? ரஹீம். அவன் வதூத், பாசம் உரியவன். இந்த அடியார்கள் மீது அவன் தனிப்பட்ட பாசம் வைத்திருக்கின்றான், கிருபை வைத்திருக்கின்றான். அதனால் தான் உங்களை வெகு சீக்கிரமாக அவன் அழிக்காமல் அதற்குண்டான கால அவகாசங்களை கொடுத்து கொண்டே இருக்கின்றான். இறை தூதரை அனுப்புகின்றான். அனுப்பி அதற்கு பின்பு நீங்கள் மாறு செய்யும் பொழுது அவன் சில காலக்கெடுவை வைத்திருக்கின்றான். அந்த காலக்கெடுவு எதற்கு என்று சொன்னால், இன்னைக்கு நம்ம பார்க்கலாம், ஒரு மனிதன் குற்றவாளியாக இருப்பான், தவறு செய்வான், அகங்காரம், அவகம்பாவம் எல்லாம் அவனுடைய அந்த அவன் ஒரு சிறிய அறிவு என்ன செய்து அவனை குற்றச்செயலில் ஈடுபட வைக்கின்றது. காரணம், தன்னை தட்டி கேட்கக்கூடிய ஆள் யாரும் இல்லை. ஒரு சமுதாயத்திற்கு ஒரு மனிதன் துரோகம் செய்கின்றான். காரணம், தன்னுடைய அதிகாரம், ஆட்சி. அப்படி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவன் தனக்கு கீழே இருக்கின்ற ஒரு சமுதாயத்தை குற்றவாளி சமுதாயமாக ஆக்குகின்றான் என்றால் என்ன தைரியம்? நம்மளை ஒன்று செய்யாது, ஏன் நமக்கு அதிகாரம் இருக்குது, ஆட்சி இருக்குது.
அதான் அல்லாஹ் சொல்றான், உனக்கு முன்பு எத்தனை சுனாமி ஏற்பட்டு எத்தனை மக்கள் செத்து மடிந்தார்கள், எத்தனை பூகம்பங்கள் ஏற்பட்டது, இந்த பூகம்பம்லாம் யார் எதனால் ஏற்பட்டது, ஏன் ஏற்பட்டது, உன்னை போன்ற குற்றவாளிகள் பாடம் படிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற நிகழ்வுகளை நாம் என்ன செய்கின்றோம், ஏற்படுத்துகின்றோம். இந்த குர்ஆனுடைய வசனம் நமக்கு இத்தனை செய்திகளையும் அதை என்ன செய்கின்றது, உள்ளடக்கி சொல்கின்றது. எனவே தவறு செய்யக்கூடியவர்கள் தன்னை தண்டிக்கக்கூடிய ஒருவன் இருக்கின்றான் என்ற அந்த பயத்தோடு என்ன செய்ய வேண்டும், தவறு செய்தால் அவன் திருந்திக் கொள்வான், அல்லாஹ் அவனை ஏற்றுக்கொள்வான், அவனுடைய குற்றங்களை மன்னித்துக் கொள்வான். இந்த மனிதர்கள் மீது அல்லாஹ் பாசம் வைத்திருக்கின்றான். அப்படி பாசம் வைத்திருப்பதன் காரணமாகத்தான் அந்த தண்டனைகளை அல்லாஹ் தாமதப்படுத்துகின்றான். உடனே என்ன செய்ய மாட்டான், கொடுக்க மாட்டான். ஒரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லும் பொழுது, நீங்கள் செய்கின்ற குற்றத்திற்கெல்லாம் நான் பிடிக்க ஆரம்பித்தால் மா யதூபு அலல் அர்லி, இந்த பூமியில ஒரு உயிரினம் கூட வாழ முடியாது, அவ்வளவு பாவங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் உங்களை சும்மா விட்டுருக்கேன்னு நினைச்சீங்களா? உங்கள் மீது வைத்திருக்கின்ற அந்த கிருபை பாசம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். எனவே குற்றம் செய்யக்கூடியவர்கள் இதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த வரலாற்றுடைய படிப்பினையாக இருக்கின்றது. சுப்ஹானக்கல்லாஹும்ம. இந்த